கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அன்பாய் அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளுக்கு கிறிஸ்துவுக்குள்ளான அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷ விதமாக இந்த திறவுகோல் என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஸோ தொடர்ந்து நம்ம கடந்த சில வாரங்களாக எந்த ஒரு சத்தியத்தையும் எந்த ஒரு காரியத்தையும் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஆசரிப்பு கூடாரம் அப்படின்ற ஒரு பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட ஒரு நிழலான காரியத்தினுடைய அந்த ஆசரிப்பு கூடாரத்தினுடைய கட்டமைப்புகளும் அதனுடைய பொருட்களும் அதனுடைய அளவுகளையும் நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். பாருங்கள், இந்த ஒரு காரியத்தெல்லாம் நம்ம ஏன் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம்? ஏன் பழைய ஏற்பாட்டில் நடந்த ஒரு சம்பவத்தினுடைய பழைய ஏற்பாட்டில் செய்யப்பட்ட ஒரு ஆலயத்தினுடைய மாதிரியாகிய இந்த ஆசரிப்பு கூடாரத்தை பற்றி நம்ம பார்த்துட்டு வரணும், இதில் என்ன முக்கியத்துவம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது கொலோசியர் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் 17ஆம் வசனத்தில் நம்ம வாசிக்கும் பொழுது அதை நம்ம வாசிக்கலாம் பாருங்கள். வாசிக்கும் பொழுது கொலோசியர் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், ஆகையால் போஜனத்தையும் பானத்தையும் குறித்தாவது, பண்டிகை நாளையும் மாத பிறப்பையும் ஓய்வு நாட்களையும் குறித்தாவது ஒருவனும் உங்களை குற்றப்படுத்தாதிருப்பானாக. அவைகள் வருங்காரியங்களுக்கு நிழலாக இருக்கிறது, அவைகளின் பொருள் கிறிஸ்துவை பற்றினது. அப்போ பாருங்க, பழைய ஏற்பாட்டில் நடந்த ஒவ்வொரு சம்பவமும், அதாவது பார்த்தீங்கன்னா பண்டிகையாக இருக்கட்டும், ஓய்வு நாளாக இருக்கட்டும், மாத பிறப்பாக இருக்கட்டும், இல்லை பழைய ஏற்பாட்டில் இந்த நிகழ்ந்த இந்த ஆசரிப்பு கூடாரமாகட்டும், அதனுடைய கட்டமைப்புகளாகட்டும், இதை வந்து யாருமே வந்து ஒரு அசட்டையாக எண்ணக்கூடாது, பார்க்கக்கூடாது. ஏன்னா இவைகள் எல்லாமே வருங்காரியங்களுக்கு நிழலாக இருக்கிறது. இவைகளினுடைய பொருள் யாரை பற்றினதுன்னா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றினது. அப்போ பாருங்கள், ஆசரிப்பு கூடாரத்தில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு அந்த நிழலான காரியங்களும் அந்த பொருட்களிலும் அதில் இருக்கக்கூடிய அந்த அளவுகளிலும் யார் இருப்பான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருப்பாங்க. அப்போது நம்ம கடந்த சில வாரங்களாக தொடர்ந்து நம்ம ஏன் அந்த ஆசரிப்பு கூடாரத்தில் இருக்கக்கூடிய அந்த நிழலான காரியங்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம்னா, முதல்ல ஆசரிப்பு கூடாரம்னா என்ன, அது எதற்காக தேவன் கட்ட சொன்னார், அதில் இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம்னா, இது நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இதை நம்ம எப்படி ஒப்பிட்டு பார்ப்பது, இதில் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி இதில் பொருளாக அவர் காண்பிக்கப்பட்டிருக்கார் அப்படின்ற விஷயங்களை நம்ம தெளிவாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இதனைத்தான் நம்ம தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த நாளிலும் ஆசரிப்பு கூடாரத்தில் இருக்கக்கூடிய அந்த பரிசுத்த ஸ்தலத்திலும் மகா பரிசுத்த ஸ்தலத்திலும் பிரகாரத்திலும் இருக்கக்கூடிய அந்த பொருட்களினுடைய அளவுகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த வாரம் ஆசரிப்பு கூடாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்கள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது எப்படி பிரிச்சிடலாம்னா, ஆசரிப்பு கூடாரத்தில் இருக்கக்கூடிய மகா பரிசுத்த ஸ்தலம் மற்றும் பரிசுத்த ஸ்தலம், அடுத்து பிரகாரம்.
இப்போ மகா பரிசுத்த ஸ்தலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உடன்படிக்கை பெட்டி. இந்த உடன்படிக்கை பெட்டி எங்கே இருக்கும்னா யாத்திராகமம் 25ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். சித்தி மரத்தினால் ஒரு பெட்டியை பண்ண கடவாய், அது நீளம் 2.5 முழமும் அதன் அகலம் 1.5 முழமும் அதன் உயரம் 1.5 முழமாக இருப்பதாக. அப்போனா ஃபஸ்ட்டு ஒரு பெட்டி பண்ணணும். அதோட அகலம் நீளம் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 முழம் 1.5 முழம். இது ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 முழம் அப்படின்னு சொல்லிட்டாச்சு. இது எப்படி பண்ணணும்னா, அது எங்கும் பசும் பொன் தகட்டால் மூடுவாயாக, அதன் உட்புறத்தையும் வெளிப்புறத்தையும் அதன் மூடி அதன் மேல் சுற்றியும் பொன்னினால் திறனையை உண்டாக்கி. இப்போ ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக என்ன பண்ணால் பொன் தகட்டால் மூடணும் அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூடி பண்ணணும். அந்த மூடி பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிருபாசனம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது எங்கே இருக்கும்னா 17ஆம் வசனத்தில் பசும் பொன்னினாலே கிருபாசனத்தை பண்ணுவாயாக, அது 2.5 முழ நீளமும் 1.5 முழ அகலமுமா இருக்க கிடவுது. இப்போ இந்த பெட்டியை மூடுறதுக்கு கிருபாசனத்தினால ஒரு மூடியை பண்ணணும். அது வந்து பார்த்தீங்கன்னா 2.5 முழம் அகலம் மற்றும் 1.5 முழம் நீளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி கோல்டு, அதாவது பசும் பொன்னாலும் மூடணும். இப்போ அடுத்தது கவனிக்கும் போது இதுக்கு மேலே 2 கேருபின்கள் பண்ணணும். இந்த 2 கேருபின்களும் கம்ப்ளீட்டாக கோல்டில் இருக்கணும், அடிப்பு வேலையை செய்யப்பட்டிருக்கணும். ஒரு கேருபின்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்துலையும் மற்ற கேருபின் மற்ற பக்கத்துலையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வசனம் சொல்லுது. இது வந்து பார்த்தீங்கன்னா 18ஆம் வசனத்திலிருந்து 19, 20 வரைக்கும் இந்த வசனங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கவனிக்கணும். சரிங்களா? இந்த உடன்படிக்கை பெட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 வளையங்கள் கார்னர்ஸில் 4 கார்னரில் வச்சு அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தண்டுகளை பாய்ச்சுவாங்க. இது கம்ப்ளீட்லி கோல்டு அப்படின்னு சொல்லி கவனிச்சோம். இப்போ அடுத்து கவனிக்கும் போது பரிசுத்த ஸ்தலம். இப்போ பரிசுத்த ஸ்தலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சமூகப்பத்து மேஜை இருக்குது, அப்புறம் குத்துவிளக்கு இருக்குது, அடுத்து தூபபீடம் இருக்குது. இது எங்கே இருக்குன்னு கவனிக்கும் போது யாத்திராகமம் 25ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் சித்தி மரத்தால் ஒரு மேஜையை உண்டு பண்ணுவாயாக, அது 2 முழ நீளமும் 1 முழ அகலமும் 1.5 முழ உயரமாக இருக்கிறது. இதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமூகப்பத்து மேஜை. இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு டேபிள் மாதிரி பண்ணணும், ஒரு மேஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுக்கு அகலம் நீளம் வந்து பார்த்தீங்கன்னா 2 1. நம்ம உடன்படிக்கை பற்றி கவனிக்கும் போது 2.5 முழம் பார்த்தோம், 1.5 முழம் பார்த்தோம், உயரம் 1.5 பார்த்தோம். பட் இங்கே வந்து கவனிக்கும் போது அதோடைய அகலம் வந்து பார்த்தீங்கன்னா அகலமும் நீளமும் 2 1, ஹைட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா 1.5 முழம் அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி கோல்டு, அதாவது பசும் பொன் தகட்டால் இது ஃபுல்லாக மூடணும், சித்தி மரத்தால் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் சொல்லிட்டார். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு 4 பொன் வளையங்கள், 26ஆம் வசனத்துல அதுக்கு 4 பொன் வளையங்களையும் பண்ணி அவைகளை அதன் 4 கால்களுக்கும் 2க்கும் 4 மூலைகளும் தைக்க கடவாய். அந்த வளையங்கள் மேஜையை சுமக்கும் தண்டுகளுக்கு இடங்களாக இருக்கும்படி சட்டத்தின் அருகே இருக்க வேண்டும். அதாவது அந்த டேபிள் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த left hand side and back சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா தண்டுகளை வைக்கிறதுக்கு வளையங்கள், அதாவது உடன்படிக்கை பெட்டியில் இருக்க மாதிரியே இங்கேயும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கிளியராக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாரு. அடிஷ்னலாக இந்த சமூகப்பத்து மேஜைக்கு என்ன பண்ணணும்னா அதற்குரிய தட்டுகளையும் தூப கரண்டிகளையும் கிண்ணங்களையும் பானபள்ளி கரகங்களையும் பண்ண கடவாய், அவைகளை பசும் பொன்னினால் பண்ண கடவாய். இந்த சமூகப்பத்து மேஜை கூட என்னென்ன விஷயங்கள் இந்த மேஜைக்கு தேவைப்படுங்கிற விஷயங்களும் பசும் பொன்னால் இங்கே பண்ணணுங்கிறத தேவன் நீங்கள் கிளியராக கொடுத்துட்டார். இப்போ அடுத்து நம்ம என்ன கவனிக்க போறோம்னா குத்து விளக்கு.
இந்த குத்து விளக்கு எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு கவனிக்கும் போது 31ஆம் வசனம், பசும் பொன்னினால் ஒரு குத்து விளக்கையும் உண்டாக்குவாயாக, அது பொன்னினால் அடிப்பு வேலையாய் செய்யப்பட வேண்டும், அதன் தண்டுகளும் கிளைகளும் மொக்குகளும் பழங்களும் பூக்களும் பொன்னினால் செய்யப்பட வேண்டும். இப்போ ஃபஸ்ட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி கொடுக்குறாருன்னா, இது பசும் பொன்னால் அடிப்பு வேலையாய், அதாவது ரொம்ப அடித்து அது கோல்டு ரொம்ப ரொம்ப டைட்டாக என்ன பண்ணணும்னா ரொம்ப ஸ்டிஃபாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. இல்லை என்னென்ன பண்ணணும்னா தண்டுகள், கிளைகள், மொக்குகள், பழங்கள், பூக்கள் இதை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் சொல்லிட்டார். இந்த குத்து விளக்கை எப்படி வடிவமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் சொல்லும்போது ஃபஸ்ட்டு வந்து தண்டை உருவாக்கணும். இந்த தண்டில் வாதுமை கொட்டைக்கு ஒப்பான 4 பூப்பழம் மொக்கை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ 4 பூப்பழம் மொக்குன்னு சொல்லும்போது பூ, பழம், மொக்கு, இங்கே இமேஜ் உங்களுக்கு காட்டுவாங்க, காட்டும் போது கிளியராக புரியும். இந்த மாதிரி 4 விஷயங்கள், 4 பூப்பழம் மொக்கு, 4 பூப்பழம் மொக்கு, அதாவது பூப்பழம் மொக்கு, பூப்பழம் மொக்கு, பூப்பழம் மொக்கு, பூப்பழம் மொக்கு, இந்த மாதிரி 4 பூப்பழம் மொக்குகளை இந்த தண்டில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தண்டுல இருந்து 6 கிளைகள் விடணும். அதாவது 6 கிளைகள் அப்படின்னா ஸ்டெம்மு சென்டரில் இருக்குது 6 கிளைகள். இந்த 6 கிளைகள் எப்படி விடணும்னா ஒரு பக்கத்தில் 3 மறுபக்கத்தில் 3 அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ இமேஜ் பார்க்கவும் கிளியராக புரியும். இந்த இமேஜை பாருங்கள், சொல்கிறது கவனிக்கும் போது உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இப்போ ஒரு பக்கத்தில் 3 கிளைகள் சொல்லும்போது ஒரு கிளைக்கு 3 பூப்பழம் மொக்கு இருக்கணும். அதாவது ஒரு கிளை இங்கே விட்டாச்சு, இல்லை இங்கே 3 பூப்பழம் மொக்கு, இங்கே பூப்பழம் மொக்கு, பூப்பழம் மொக்கு, அந்த மாதிரி 3 கிளைகளுக்கும் இந்த பக்கம் விடணும். அதே சேம் மற்ற பக்கத்திலும் பூப்பழம் மொக்கு, பூப்பழம் மொக்கு, பூப்பழம் மொக்கு, இது ஒரு கிளையில இருக்கும். அந்த மாதிரி 3 கிளைகளும் இருக்கும்போது கிளியராக அங்கே சொன்ன அந்த பிரமாணங்களை நம்ம பார்க்க முடியும். இந்த வசனங்கள் எங்கே இருக்குன்னா 32ஆம் வசனத்திலிருந்து 36ஆம் வசனம் வரைக்கும் இருக்கும். நீங்கள் இந்த வசனங்கள் படிக்கும்போது நீங்கள் படித்து இந்த இமேஜை பாருங்கள், கிளியராக புரிஞ்சும். சரிங்களா? ஓகே. இப்போ அடிஷ்னலாக என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் சொல்லிட்டாருன்னா, இப்போ இருக்கக்கூடிய இந்த 6 கிளைகள் மற்றும் ஒரு தண்டுக்கு மேலே 7 அகல்களை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போனா எத்தனை வருதுன்னா ஒரு தண்டு 1, 6 கிளைகள். அப்போனா 6 + 1 சொல்லும்போது 7 மேலே கார்னர்ஸ் வந்துடும். இல்லை வந்து 7 அகல்கள் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் கிளியராக சொல்லிட்டாரு. அகல்கள் வச்சுட்டா இந்த குத்துவிளக்குடைய இந்த வடிவமைப்பு முடிஞ்சிரும். அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா அதற்குரிய பனிமுட்டுகள் யாவையும் ஒரு தாழ்ந்து பசும் பொன்னால் பண்ண கடவாய். அதாவது பனிமுட்டுகள் சொல்லும்போது மேல் வசனத்தில் 38ஆம் வசனத்தில் கத்தரிகள், சாம்பல் பாத்திரங்கள் பசும்பொன்னால் செய்யப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளியராக சொல்லிட்டார். சரிங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குத்துவிளக்குடைய பிரமாணம். இப்போ அடுத்து எதை கவனிக்க போறோம்னா தூபபீடம். இது எங்க இருக்குன்னா யாத்திராகமம் 30ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை கவனிக்கும் போது தூபம் காட்டுகிறதுக்கு ஒரு தூபபீடத்தையும் சித்தி மரத்தினால் உண்டாக்குவாயாக. அப்போ தூபம் காட்டுறதுக்கு ஒரு தூபபீடம் வேணும், அதை சித்தி மரத்தால் உண்டு பண்ணும். அதோட நீளம் அகலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழ நீளம், ஒரு முழ அகலம், அது ஹைட்டு வந்து 2 முழம். வசனம் படிக்கும்போது 2ஆம் வசனத்தில் அது ஒரு முழ நீளமும் ஒரு முழ அகலமுமான சதுரமும் 2 முழ உயரமாக இருக்க வேண்டும். அதன் கொம்புகள் அதனோடு ஏகமாக இருக்க வேண்டும். அப்போனா இந்த தூபபீடத்துக்கு மேலே கொம்புகள் இருக்கணுங்கிறத இங்கே தேவன் சொல்லிட்டாரு. அப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம சமூக அப்பத்து மேஜையும் மற்றும் உடன்படிக்கை பெட்டியில் பார்த்த மாதிரி தான் திறனைகள் உண்டு பண்ணி அந்த தண்டுகளை பாய்ச்சறதுக்கு 4 வளையங்கள் வைக்கணும் அப்படிங்கிறது இங்கே கொடுத்துட்டார். சரிங்களா? இல்லை அடிஷ்னலாக ஆடானது 4 கொம்புகள். இது வந்து பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய 3 பொருட்களை பற்றியான ஒரு சின்ன விரிவாக்கம். இப்போ அடுத்து பிரகாரத்துக்கு போயிடலாம். பிரகாரத்தில் நம்ம 2 விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஒன்று பலிபீடம், மற்றொன்று தண்ணீர் தொட்டி. இப்போ பலிபீடம் பற்றி எங்கே வசனம் சொல்லியிருக்குன்னா, யாத்திராகமம் 27ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை கவனிக்கும் போது, 5 முழ நீளமும் 5 முழ அகலமுமான சித்தி மரத்தால் பலிபீடத்தையும் உண்டு பண்ணுவாயாக. அப்போ இங்கே பலிபீடம் பண்ணும்போது அதுக்கு 5 முழ நீளம், 5 முழ அகலம், 3 முழ உயரமாக இங்கே ஒரு பலிபீடம் பண்ணணும். இது சித்தி மரத்தால் பண்ணணும். இதை எதனால் மூடணும்னு சொல்லிட்டு கவனிக்கும் போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெண்கலம் அப்படின்னு வெண்கல தகட்டால் மூடுவாயாக அப்படின்னு இருக்கும். அப்போ இங்கிலீஷில் கவனிக்கும் போது இது பிரான்ஸ், பட் காப்பர் கிடையாது, இது பிரான்ஸ், அதாவது தாமிரம். இதை வச்சு மூடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஏன் தாமிரத்தை வச்சு மூடுறாங்கன்னா, இந்த பலிபீடம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஹீட்டை வந்து எடுக்குங்கிறதால இந்த தாமிரம் அவ்வளோ சீக்கிரம் உருகாது. ரொம்ப ஹீட்டை வந்து வித்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்காக இந்த தாமிரத்தினால என்ன பண்ணணும்னா இதை மூடணும், அதாவது பிரான்ஸால் மூடணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பட் இங்கே இருக்கக்கூடிய எல்லா வெண்கலத்தை நம்ம எப்படி பார்க்கணும், ஒரிஜினல் மேனுஸ்கிரிப்டில் வெண்கலம்ங்கிறத தான் பயன்படுத்தியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே. இப்போது இதுக்கு அடுத்து என்ன கவனிக்கணும்னா, அது 4 மூலைகளும் 4 கொம்புகளை உண்டாக்குவாயாக. நம்ம 4 மூலைகளும் 4 கொம்புகள், நம்ம எப்படி தூபபீடத்தில் 4 கொம்புகள் பார்த்தோமோ அதே போல் இந்த பலிபீடத்திலும் 4 கொம்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வேதம் சொல்லுது. அடுத்து அதன் சாம்பலை எடுக்கத்தக்க சட்டிகளையும் கரண்டிகளையும் கிண்ணிகளையும் முள் தோடுகளையும் நெருப்பு சட்டிகளையும் உண்டாக்குவாயாக. அதன் பனிமுட்டுகளை எல்லாம் வெண்கலத்தால் பண்ணுவாயாக. அப்போனா அந்த பலிபீடத்துக்கு தேவையான எல்லா பொருட்களும் இங்கே வெண்கலத்தால் பண்ணணும். அப்போ வெண்கலம் சொல்லும்போது இது தாமிரம், பிரான்ஸ் அப்படிங்கிறத நம்ம கிளியராக புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஓகே. இப்போ அடுத்து 4ஆம் வசனத்தில் வலை பின்னல் போன்ற ஒரு வெண்கல சல்லடையை பண்ணி அந்த சல்லடையின் 4 மூலைகளும் 4 வெண்கல வளையங்களையும் உண்டாக்கி அந்த சல்லடை பலிபீடத்தின் பாதி உயரத்தில் இருக்கும்படி அதை தாட பலிபீடத்தின் சுற்றடைப்புக்கு கீழாக வைப்பையாக. இங்க என்ன சொல்லிட்டாருன்னா, ஒரு வலை பின்னல் போல ஒரு சல்லடையை நீங்கள் உருவாக்குங்க. உருவாக்கிட்டு பலிபீடத்தோடைய பாதி ஹைட்டில் வைக்கணும். அதாவது பலிபீடத்தோட ஹைட்டு 3, அப்போ பாதின்னு சொல்லும்போது 1.5 முழம். இந்த ஹைட்டில் என்ன பண்ணால் அந்த ஜல்லடையை வைக்கணும். ஏன்னா பலி செலுத்தும் போது சாம்பல் எல்லாம் கீழே வந்துடும் அப்படிங்கிறது தான் இந்த பலிபீடத்தோடைய ஒரு வடிவமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வேதம் நம்மளுக்கு கிளியராக சொல்லிச்சு. சரிங்களா? இப்போ அடுத்து நம்ம எதை பற்றி கவனிக்க போகிறோம்னா தண்ணீர் தொட்டி. இதை பற்றின வசனங்கள் யாத்திராகமம் 30ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் அதை கழுவுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெண்கல தொட்டியை நீங்கள் உண்டாக்குங்க. அதாவது பலி பொருட்களை கழுவுறதுக்கு நீங்கள் வெண்கல தொட்டியை உண்டாக்குங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக மெஷர்மெண்ட் எதுவும் கிடையாது. பட்னா வெண்கலத்தால் அதன் பாதத்தை உண்டாக்கி அதை ஆசரிப்பு கூடாரத்துக்கும் பலிபீடத்துக்கும் நடுவே வைத்து அதிலே தண்ணீர் வார்ப்பாயாக. அதாவது வெண்கலம் அப்படின்னு சொல்லும்போது இது வெண்கலம் கிடையாது, தாமிரம், அதாவது பிரான்ஸ்.
இதனால என்ன பண்ணணும்னா இந்த தண்ணீர் தொட்டியை உண்டாக்கணும். இதுக்கு அளவுகள் சொல்லப்படலை, பட் என்ன பண்ணோம், அதுக்கு பாதங்கள் வச்சு இது பலிபீடத்துக்கும் ஆசரிப்பு கூடாரத்துக்கும் நடுவில் அதை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டார். சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த ஆசரிப்பு கூடாரம் மற்றும் பிரகாரத்தினுடைய ஒவ்வொரு பொருட்கள் பற்றியான உயரங்கள், அகலம், நீளம், அதோடைய கட்டமைப்பு, இதை எப்படி பண்ணாங்கங்கிறத கொஞ்சம் டீட்டெயில்டாக நம்ம பார்த்துருக்கோம், பிக்சர் மூலமாக நம்ம பார்த்துருக்கோம். இப்போது இது மட்டும் கிடையாது, இதுக்கு முன்பாக முந்தின வாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஆசரிப்பு கூடாரத்தோடைய இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி இருந்தது, அதோட மூடுதிரைகள், அதோடைய சுற்றளவுகள், அதோடைய தாழ்பாள்கள், வெண்கல பாதங்கள், அப்புறம் வந்து ஆசரிப்பு கூடாரத்துடைய பிரகாரம், பிரகாரத்துடைய உயரம், அதோட துணிகள்லாம் எப்படி பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கிளியராக நம்ம வந்து அளவுகளை வச்சியும் அதை எப்படி கட்டினாங்கன்னு நம்ம பார்த்துட்டோம். இனி வரக்கூடிய அடுத்த வாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா அநேக காரியங்கள் ஆவிக்குரிய அர்த்தங்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து நம்ம இந்த சத்தியங்களை நம்ம பார்க்கலாம்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஸோ நம்ம இந்த வாரத்தினுடைய இந்த திறவுகோல் நிகழ்ச்சியில் ஸோ இன்றைக்கி நம்ம என்ன காரியத்தை நம்ம பார்த்துருந்தோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஆசரிப்பு கூடாரத்தில் இருக்கக்கூடிய அந்த மூன்று பகுதியை பிரிச்சிருந்தாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மகா பரிசுத்த ஸ்தலம், பரிசுத்த ஸ்தலம், பிரகாரம். ஸோ இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அந்த உடன்படிக்கை பெட்டியையும், இந்த பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அந்த குத்துவிளக்கு, அந்த தேவ சமூகத்து அப்ப மேஜை மற்றும் தூபபீடம், இதனுடைய காரியங்களையும், மற்றும் பிரகாரத்தில் இருக்கக்கூடிய இந்த பலிபீடத்தையும் இந்த தண்ணீர் தொட்டியும் இதற்கான அந்த அளவுகளையும் அது எப்படி செய்யப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு காரியத்தையும் நம்ம வசனத்தின் மூலமாக பார்த்துருப்போம் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ அடுத்த வாரத்துலேருந்து நம்ம என்ன ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம்னா, இந்த ஆசரிப்பு கூடாரம் எப்படி கிறிஸ்துவை அடையாளப்படுத்துது, இந்த ஆசரிப்பு கூடாரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களும் எப்படி கிறிஸ்துவை அடையாளப்படுத்துது, இதில் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எவ்வகையில் மறைந்திருக்கிறார், அவருடைய மகத்துவம் என்ன அப்படின்ற விஷயங்களை நம்ம இந்த ஆசரிப்பு கூடாரத்தினுடைய பொருளாகிய இந்த ஆவிக்குரிய விஷயங்களை நம்ம அடுத்த வாரத்துல தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் பொறுமையோடு கேட்ட உங்கள் அனைவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.